மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம்.
இன்னைக்கு சனிக்கிழமை, உங்கள் கேள்விக்கு பதில் நிறைய கேள்விகள் வந்திருக்கு.
ஃபஸ்ட்டு கேள்விங்கெல்லாம் யூடியூப்லேருந்து வந்திருக்கு. பாக்கி வந்து இன்ஸ்டாகிராம் கேள்வி இருக்குது. இப்போ நிறைய பேர் பார்த்து இந்த கல்யாண் ஜென்வர்ஸ் பயங்கரமாக இறங்கிடுது, கிராஷ் ஆயிடுச்சு.
67 ரூபாயிலேருந்து 110 ரூபா வரைக்கும் நம்ம கன்சிடர் பண்ணோம். 450 ரூபாய் கிட்டே இருக்குது. இப்போ எக்ஸிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்பி இறங்கின அப்புறம் கன்சிடர் பண்ணோம்.
கரெக்ட். ஸோ இது திருப்பி திருப்பி நிறையா பேர் இது கேட்டிருக்கீங்க. இப்போ அண்ணன் வந்து க்ளீனாகவே டவுட் இல்லாமல் பிளாக் அண்ட் ஒயிட்டாகவே சொல்லிட்டாரு.
ஏன் பேங்க்கு அவர் கடன் கொடுக்க ரெடி இல்லாமல் அவர் ஓக்ட்ரி கேபிட்டலில் போய் வாங்கினார், ஒரு டிஸ்ட்ரஸ் ஃபண்ட் மேனேஜர்கிட்ட வாங்கினாருங்கிற சந்தேகத்தினால எக்ஸிட் கன்சிடர் பண்ணோம்.
இது தமிழில் கொஞ்சம் சொல்லுங்கள். ஹவர்ட் மார்க்ஸ் கிட்டேருந்து கடன் வாங்குறதுக்கும் வாரன் பஃபெட் கிட்டேருந்து கடன் வாங்குறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? ஏன்னா அவரும் கடன் கொடுக்குறது இல்லை கம்பெனிக்கெலாம்.
வாரன் பஃபெட் எல்லா கம்பெனியும் கடன் கொடுக்க மாட்டான்.
ம்
கடன் கொடுக்கறது வாரன் பஃபெட் பிஸ்னஸ் இல்லை. ஹார்வர்ட் மார்க்ஸு கடன் கொடுக்கறது தான் பிஸ்னஸே. ஸோ ஒரு கம்பெனி டிஸ்ட்ரெஸில் இருந்தால் தான் அவனுக்கு ஹை ரிட்டர்ன் வரும்.
ம்
அதனால் நெகட்டிவ் சைக்கிள் ஃபீட் ஆகும்.
ம்
ஸோ லோன் அகேன்ஸ்ட் ஷேர் யார் வேணால் கொடுப்பாங்க.
ம்
அது இவரை கொண்டு போய் வச்சு இதில் பேங்க்லேயே வாங்கியிருக்கலாம், இல்லாட்டா வேறு ஏதாவது எஃப்ஐஐட்ட வாங்கியிருக்கலாம்.
ம் ம்
தேவையில்லாமல் ஏன் இவர்கிட்ட வாங்கினார் ஓகே அதுன்னு சந்தேகம் வந்துருச்சு.
இந்த மார்க்ஸ் கிட்ட போய் வாங்கினாரு ம் ம்
அதனால் better to be safe than sorry.
அடுத்த கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, how to analyse and know about promoter owner of a company. How Anand sir will do this if you wants to know about a promoter's integrity. ஏன்னா நிறைய சொல்லியிருக்காது, இன்டெகிரிட்டி இம்பார்ட்டன்ட், இன்டெகிரிட்டி இம்பார்ட்டன்ட்.
நீயே சொல்லு, நான் எப்படி பண்ணுவேன்?
இல்லை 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 இல்லை, நான் சொல்கிறேன், நான் நிறைய வாட்டி சொல்லியாச்சு.
இல்லை இல்லை,
ஆனால் இல்லை இல்லை, குருக்கிட்டே கேட்க வந்திருக்காங்க.
இருந்தாலும் ஒரு வாட்டி சொல்லு.
அதனால தான் இந்த சேனலுக்கு வராங்க, இந்த வீடியோ பார்க்க வராங்க. என்னோட ஞானம் கேட்கணும்னா பீரிஜுக்கு வந்து கேட்பாங்க, சரிங்களா? இன்ஸ்டாகிராமில் பார்ப்பாங்க. நீங்கள் சொல்லுங்கள். ஆல்ரெடி நிறைய திட்டுவாங்க எப்பயும் வாரம் வாரம் எல்லாரும் வந்து அவர் பேசும்போது நீங்கள் தடுக்காதீங்கன்னு நிறுத்தாதீங்க, அவர் ஃப்ரீயாக பேச விடுங்கன்னு. ஸோ நீங்களே ஃப்ரீயாக சொல்லுங்கள்.
படி படி படி.
கரெக்ட். இதை படிக்குதுன்னு கேட்டிங்கன்னா நியூஸ் பேப்பரை படிங்க. என்ன நியூஸ் பேப்பர் படிங்கன்னா எல்லா நியூஸ் பேப்பரும் படிங்க. ஆனால் படித்தா உடனே நம்பிக்காதீங்க. ஏன்னா இந்த காலத்தில் நியூஸ் பேப்பருங்கெல்லாம் நம்ம பிஸ்னஸ் ஓனர்ஸே வந்து நியூஸ் பேப்பர் ஓனர் ஆகிட்டாங்க. அதனால் ஒரேடியாக கண்ணு மூடி நம்ப முடியாது.
நிறைய இருக்குது படிக்கிறதுக்கு. Wall Street Journal, Bloomberg, Morning Context, Ken, Economic Times, Business Standard, Business Line, Mint, Hindu. ஒரு நியூஸையும் இன்னொரு நியூஸையும் கோரிலேட் பண்ணி பாருங்கள், உண்மை வரதா இல்லையான்னு.
கரெக்ட். அப்புறம் நிறைய பேர் இப்போ இண்டிபெண்ட் ஜேர்னலிஸ்ட்லாம் வந்து ட்விட்டரில் இருக்காங்க, மீடியமில் அவங்களே எழுதி போடுறாங்க, பிளாக் பேஜ்லாம் க்ரியேட் பண்ணியிருக்காங்க, இண்டிபெண்ட்டாக இருக்காங்க. அவங்களாம் யாருன்னு எந்த நீங்கள் நம்புறீங்க, உங்கள் ஐடியாலஜி பிரகாரம் இருக்குன்னா அவங்க இதில் போய் படிங்க, அவங்க என்ன எழுதியிருக்காங்க, அவங்க என்ன சொல்கிறாங்க. நிறைய நிறைய பெரிய இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க, எங்கள் அண்ணன் மாரி அவங்களாம் ஒரு வெப்சைட் வச்சுருக்காங்க, அதில் போய் படிங்க. ஆனால் நிறைய படிக்கணும், நிறைய கேள்வி கேட்கணும். அந்த கேள்வி கேட்கறதுல தான் பதில் தெரியும். அப்போ தான் மெதுவாக புரிய ஆரம்பிக்கும். இன்னொன்று விதம் எப்படின்னா, எங்கள் அண்ணன் வந்து சொல்லியிருக்காரு, ஒரு கம்பெனி பார்க்குறீங்க, அந்த கம்பெனியோட எம்ப்ளாயீஸ் எப்படி ட்ரீட் பண்ணான்னு பார்க்கலாம். உங்களுக்கு அந்த கம்பெனி யாரும் தெரியாட்டா நீங்கள் போய் லிங்க்டின்ல போகலாம்.
போய் அந்த கம்பெனி பேர் போட்டால் இவ்வளோ யாருன்னா அவங்கள வந்து ஃப்ரெண்ட்ஸ் பேசுங்க.
இப்போ நீங்கள் எம்ப்ளாயி எப்படி நடத்துகிறாங்கங்கிறதே கம்பெனியை வாங்கலாமா வாங்க வேண்டாமான்னு தெரிஞ்சிடும்.
கரெக்ட்.
ஒரு எம்ப்ளாயியை ஒழுங்காக நடத்தாத கம்பெனி ஷேர் ஹோல்டரை ஒழுங்காக நடத்தாது.
கட்டாயம் நடத்த மாட்டாங்க, அதை நம்பாதீங்க. எம்ப்ளாயை குப்பை மாரி ட்ரீட் பண்ணுறாங்கன்னா, கஸ்டமர்ஸை குப்பை மாரி ட்ரீட் பண்ணுறாங்கன்னா, டெஃபினட்டாக இன்வெஸ்டர்ஸையும் குப்பை மாரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஒன்றும் பெருசாக வித்தியாசம் கிடையாது. ஸோ இதுதான் வந்து ப்ரமோட்டரை பற்றி கண்டுபிடிக்கிறதுக்கு. அடுத்த கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, what information do we need to focus on to get through the annual report for 5 years? 5 வருஷம் ஆனுவல் ரிப்போர்ட் படிங்கங்கிறீங்க, பேக்லேருந்து ஃப்ரண்ட்டுக்கு போங்க எல்லாம் சொல்லியிருக்கீங்க, புரிஞ்சுடுது. ஆனால் அதை படிக்கும்போது என்ன இன்ஃபர்மேஷனை வந்து நாங்கள் மண்டையில் வச்சுக்கணும்?
ஃபஸ்ட்டு உனக்கு அக்கௌண்ட்ஸ் தெரியணும். அதில் நோட்ஸ் டு அக்கௌண்ட்ஸ்னு ஒன்று இருக்கும். அந்த நோட்டில் நாங்கள் என்ன அசம்ஷன் இருக்குங்கிறது தெரியும். அப்புறம் ப்ரமோட்டர் டைரக்டர்ஸ்க்கு எவ்வளோ கடன் கொடுத்துருக்கான், இல்லை கம்பெனிக்கும் ப்ரமோட்டருக்கும் என்ன டிரான்சாக்ஷன் இருக்குங்கிறது அதில் தெரியும்.
ம் ம்
யாருக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்கன்னு தெரியும்.
ம்
ரீசெண்டாக ஒரு கம்பெனி வந்து கோகுல்தாஸ் எக்ஸ்போர்ட்ஸு, சிவராமகிருஷ்ணன் கணபதினு ப்ரொஃபஷ்னல் எம்டிக்கு வந்து ஸ்டாக் ஆப்ஷன் கொடுக்கணுன்னு ஒரேடியாக ஏற்றினாங்க.
ம் ம்
எல்லா இன்வெஸ்டர்ஸும் மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர்ஸும் அதை அகேன்ஸ்டாக ஓட்டு போட்டாங்க.
ம்
ஸோ யார் ஓனரு, கீ எம்ப்ளாயீஸ் யார், அந்த கீ எம்ப்ளாயீஸ் என்ன பண்ணுறான், இதெல்லாம் தெரியணும்.
ம் ம்
இப்போ எல்என்டி ஹை வேல்யூ கம்பெனியாக இருந்தது. நான் இங்கே ரொம்ப பேசினது கிடையாது.
ம்
நான் எல்என்டியில் stock owner for nearly 35 years.
ம் ஆதிகாலத்துலேருந்து. ம்
So இப்போ எனக்கு என்னென்னா, சுப்பிரமணியம் இத்தனை நாளாக க்ரியேட் பண்ண பிராண்டை தேவையில்லாமல் வாயை விட்டு அதை காலி பண்ணிட்டாங்க. ஸோ இது மாதிரி தான் பார்க்கணும்.
கரெக்ட். அப்புறம் ஏன் நிறைய பேர் கேட்குறீங்க வந்து, ஏன் அண்ணா வந்து ஃபஸ்ட்டு பேஜ்லேருந்து லாஸ்ட் பேஜ் படிக்காம லாஸ்ட் பேஜ்லேருந்து ஃபஸ்ட்டு பேஜ் படிக்கிறீங்கன்னு ஏன் சொல்கிறேன்னா, இந்த லாஸ்ட் பேக்கில் தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் இருக்குது. அந்த நோட்ஸ்ன்னு சொல்கிறது, அந்த நோட்ஸில் தான் வந்து பேலன்ஸ் ஷீட்டோட நோட்ஸ் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா பேலன்ஸ் ஷீட் வந்து ரொம்ப போட முடியாது, அது சும்மா அங்கே 1 2 நம்பரை போட்டு ஆமாம் எல்லாம் நல்லா பெயிண்ட் அடிச்சு வச்சுருப்பாங்க, மேக்கப் போடுறது மாதிரி.
நல்லதாக போட்டிருப்பான். இதுக்கு
அந்த மேக்கப்பை எடுத்துகிட்டு பார்க்கறது தான் நோட்ஸு. அதில் கரெக்டாக சொல்லுவான், இவன் லயபிலிட்டினா அந்த லயபிலிட்டிலாம் என்னது, இதுமாரி லாங் டேர்ம் ஷார்ட் டேர்ம் லயபிலிட்டிஸில் வந்து இருக்குது, அதர்ஸ் லயபிலிட்டிஸ் இருக்குன்னா அந்த அதர் லயபிலிட்டிஸ்னால் என்னது அங்கே உள்ளே எழுதியிருக்கோம். ரெவன்யூ வந்து பயங்கரமாக காமிச்சிருப்பாங்க. கடைசி நீங்கள் அந்த ரெவன்யூ நோட்ஸ் எடுத்து பார்த்தா தான் தெரியும் ரெவன்யூ எக்ஸாக்டாக இங்கே வருது, ஒன் டைம் சேல் நடந்திருக்கா, இல்லாட்டா வேறு ஏதாவது பிஸ்னஸ் செஞ்சுன்னு வாடகை வாங்கி காமிக்கிறாங்களா, சும்மா அதுமாரி மேக்கப் போட்டு.
ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த வாட்டி ஹிந்துஸ்தான் யூனிலிவரோட சேல்ஸ் 2% தான் ஏறி இருக்குது. ஆனால் ப்ராஃபிட்ஸ் 19% ஏறி இருக்குது. ஆக்சுவலாக என்ன பண்ணாங்கன்னா, பியூரிட்டுன்னு ஒரு வாட்டர் ஃபில்டர் பிஸ்னஸ் இருந்தது, அதை விற்று காசாக்கிட்டாங்க. அதனால தான் ப்ராஃபிட் ஏறிடுச்சு. நம்ம என்ன நினைப்போம், ப்ராஃபிட்டுன்னு போய் டப்புன்னு வாங்கிடுவோம்.
கரெக்ட். இதுதான் பேலன்ஸ் ஷீட் படிக்கிறதுக்கு ரீசன். ஏன்னா ஓனர் முன்னாடி என்ன எழுதியிருப்பாரு, இதுமாரி இன்வெஸ்டர்ஸு நாங்கள் இதெல்லாம் பண்ண போகிறோம், எங்கள் தாத்தா இது செஞ்சாரு, நானும் இதுமாரி செய்ய போகிறேன் எல்லாம் சொல்லுவார். ஆனால் நீங்கள் நோட்ஸ் எடுத்து படிக்கும்போது உண்மையாக அந்த என்ன பண்ணுறாரு இந்த ஓனரு, பணம் இங்கேருந்து போகிறது இங்கேருந்து வர்றது, அவர் வந்து அவருக்கே தேவையில்லாமல் 2 பிளேன் வாங்கிக்கிறாரா, அதெல்லாம் வந்து வெளில வந்துடும். ஏன்னா அதெல்லாம் கண்ணுக்கு முன்னாடி காமிக்க வேண்டாம், ஆனால் அதெல்லாம் பின்னாடி எழுதி தான் ஆகணும். ஏன்னா ரூல்ஸ் இந்தியாவில் அதுமாரி வந்து செபி சொல்லியிருக்காங்க, நீ எங்கள் எல்லாத்தையும் எழுதிடுப்பா, ஸோ அடியில் எங்கேயாவது தேவையில்லாமல் ஒழிச்சு வச்சிருப்பாங்க. அதனால தான் பின்னாடியிலேருந்து முன்னாடி படிக்கணுங்க. நீங்கள் பின்னாடிலேருந்து படிக்கும்போது உங்களுக்கே தெரியும், இனிமேல் நம்ம படிக்க தேவையில்லை, இந்த கம்பெனியே வேண்டாம்ப்பா எடுத்து வச்சிடலாம். நீங்கள் ஃப்ரண்ட்லேருந்து படிச்சு வச்சிங்கன்னா நன்னா இருக்கே நன்னா இருக்கேன்னு ஒரு பயஸ் ஃபார்ம் ஆகிடும். பயஸ் ஃபார்ம் ஆகிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம். அப்போ நோட்ஸ் படிக்கும்போது என்னதுன்னு நீங்கள் பார்க்க மாட்டீங்க. இது பேக்லேருந்து படிக்கும்போது கிளியராக தெரியும். அதனால தான் பேக்லேருந்து ஃப்ரண்ட் படிக்குங்க. அடுத்த கேள்வி, when you are saying consider some stock in the past, then you are saying based on your responsibility, age and investment style. Is it okay to consider for everybody without taking any of these factors? நீங்கள் எப்பயும் சொல்கிறீங்க, ஸ்டாக் பார்க்கும்போது உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி, உங்கள் ஏஜ், இன்வெஸ்ட்மெண்ட்லாம் ஸ்டைல் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. இது சும்மா அப்படியே அது பார்க்காம இன்வெஸ்ட் பண்ணலாமா?
சார், ஸ்டாக் வாங்குறது யாரும் வாங்கலாம்.
ம்
எவ்வளோ ஸ்டாக்கில் போடுறது தான் ஏஜ் ரெஸ்பான்சிபிலிட்டி.
ம் அது ஏன்னு சொல்லுங்க கொஞ்சம்.
ஏன்னா எனக்கு வயசு எனக்கு 58.
ஏன்னா நாங்கள் மறந்து போயிட்டோம், அது கொஞ்சம் நேரத்துக்கு சொல்லுங்கள். ம்
எனக்கு வேறு சோர்ஸ்லேருந்து பணம் வருது.
ம்
ஸோ ஸ்டாக்கில் இருக்கிற பணம் is an expense for me. Simple rule சொல்கிறேன், demat belongs to the market, what is in the bank belongs to you.
ம் ம்
அதாவது டிமேட்டில் இருக்கிறது மார்க்கெட் பணம், பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிறது உங்கள் பணம்.
ம்
So demat in my opinion already நான் வந்து எக்ஸ்பென்சஸ் ஸ்பெண்ட் மணி. ஸோ அது எனக்கு இருக்குன்னே நான் நினைக்க மாட்டேன். I am not depend on the demat money for my day to day living.
ம்
அதனால் இப்போ நான் வந்து என் பையன் வந்து ஃபீஸ் கட்டணும், என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், அது மாதிரி இருந்திருந்தால் then I have to depend on the demat. ஏன்னா பசங்களும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ம்
ஸோ பேசிக்லி இப்போ Vinod is in different position.
ம்
Vinod has a son and a daughter. He has to put them through school and college.
ம் ரொம்ப கஷ்டம்தான்.
And so அவனோட investment style will be less. அவன் tiffin coffee range will be lesser than my tiffin coffee range.
அது அண்ணன் சொல்லி கொடுத்தது தான். ம்
So அவன் வந்து டிமேட்லேருந்து கொஞ்சம் பணம் எடுக்கணும். அவனும் எடுக்க வேண்டாம், எடுக்கலாம், எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் நிச்சயமாக எடுக்கவே மாட்டேன். So if you don't need money, தேவையில்லாத பணம் தான் டிமேட்டில் இருக்குது. So it belongs to the market.
ம்
வேற தேவை இருக்கிற பணம் தான் பேங்க்கில் இருக்குது. உங்கள்கிட்ட எப்படிலாம் தேவையில்லாத பணம் இருக்குது, நீங்கள் தான் டிட்டர்மின் பண்ண முடியும். That does not mean ஸ்டாக்கை நீங்கள் டிட்டர்மின் பண்ண சொல்ல வந்து இந்த ஸ்டாக்கை வாங்கினோமா இல்லையாங்கிறது இல்லை, அந்த எவ்வளோ வாங்கலாங்கிறது தான்.
ம் ம்
மொத்தம் டிஃபன் காஃபிலே 50 lakhs போட்டு ஐயோ ஐயோங்கிறார் இப்போ.
ம் ம்
ஸோ டிஃபன் காஃபினா எப்படி யார் ரத்தன் டாட்டா கூட டிஃபன் காஃபிக்கு 50 லட்ச ரூபா செலவு பண்ண மாட்டார் 2 மாதத்தில். அதனால தான் இதுதான் அர்த்தம்.
ரைட். இவர் வந்து உங்களுக்கு நம்பர் 1 ஃபேன், சரிங்களா?
சரி.
உங்களை வந்து ரொம்ப ஃபாலோ பண்ணியிருக்காரு, வருஷம் வருஷம் எல்லாம் பார்த்துருக்காரு.
ம்
ஆனந்த் சார் சொன்னால் கரெக்டாக உழுதுங்கிறாரு. அவர் இப்போ என்ன ஃபீல் பண்ணேன்னா, ஆனந்த் சார் வந்து சொல்லியிருக்காரு, இந்த வருஷத்து பிகினிங்லேயே கோல்டு வந்து இந்த வருஷம் நல்லா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறாரு. இவருக்கு வந்து டெய்லி ஆப்லலாம் வந்து மெசேஜாக அப்படியே நிறைய பர்சனல் லோன்லாம் வருது, ஆல்ரெடி ப்ரீ அப்ரூவ்டாக. அவர் என்ன சொல்கிறேன்னா, 5-10 lakhs அப்படியே லோனாக எடுத்துடுறாரு, பர்சனல் லோனாக எடுத்து அப்படியே கோல்டு வாங்குறாரு.
ம் ம்.
வருஷம் கடைசியில் வந்து ஆனந்த் சார் சொன்னது இப்பயும் சொல்கிறாரு, மழை வரும்னு வந்து மழை வரும், நான் எல்லாத்தையும் அப்படியே வித்துட்டு அந்த ப்ராஃபிட்டை வச்சுட்டு லோனை மூடிட்டு அப்படியே ஹான்னு இருப்பேங்கிறது.
கோல்டு 8% 9% க்ரோ ஆகும். பர்சனல் லோன் 15-16% இன்ட்ரெஸ்ட்டு. அதனால் இன்ட்ரெஸ்ட் பண்ணுறது உங்கள் கைக்கு தெரியாது. ஸோ 5 லட்ச ரூபாய்க்கு 15%னா ஒரு வருஷத்துக்கு 75,000 ரூபாய் இன்ட்ரெஸ்ட்டு. இந்த வருஷத்தில் 5 லட்ச ரூபா கோல்டு 5.75க்கு போகாது.
கரெக்ட். ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் லோன் எடுத்த பிறகு 1ஆம் தேதி அடுத்த மாதத்துலேருந்து நீங்கள் இஎம்ஐ கட்டணும். அவன் வந்து உட்காந்துருக்க மாட்டாரு. நீங்கள் வருஷம் கடைசியில் வா தம்பி, அப்போ நான் லம்பா வாங்கிக்கிறேன்னு சொல்ல மாட்டாரு. இஎம்ஐ நீங்கள் கட்டியே ஆகணும். மார்க்கெட்டில் என்னன்னாலும்
அந்த இஎம்ஐ கட்ட முடியும்னா உங்களால் மாதம் மாதம் அந்த இஎம்ஐயை கோல்டாக போடுங்க.
கரெக்ட், அது தான் நீங்கள் செய்யணும். இஎம்ஐ கட்டுறதுக்கு ரெடியாக இருக்கீங்கல்ல, அதே பணத்தை எடுத்து கோல்டு பீஸை வாங்குங்க. அதான் அண்ணன் சொல்கிறது. ஆனால் உங்களுக்கு அதில் வந்து சொன்னால் வணங்காது. ஏன்னா அது ஒரு பெரிய லம்சம் மாரி தோணலை. அது சைக்காலஜி. அதுவும் நிறையா வாட்டி எங்கள் அண்ணன் சொல்லியிருக்காரு. மைண்ட் செட் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இன்வெஸ்டிங்கில், more than money. So mind செட்டை முதல்ல தயார் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் பணத்தெல்லாம் பார்க்கலாம். அடுத்த கேள்வி, இப்போ வர பட்ஜெட்டில் கோல்டு இம்போர்ட் டியூட்டி ஏற்றுவாங்களா? உங்கள் வியூஸ் என்ன?
இதை ஏற்றிட்டானா பெருசாக திரும்பி ஸ்மக்லிங் தான் இம்ப்ரூவ் ஆகும்.
ஸோ இந்தியாவுக்கு ரெவன்யூ அதுலேருந்து ஒன்றும் வரதுக்கு வாய்ப்பு இல்லை.
பெருசாலாம் வராது. மோஸ்ட் ஆஃப் the gold under கிரவுண்டாக போயிடும் திரும்பி. நேற்று என்ன ஹிந்தியில் யாரோ கேட்டாங்கல்ல யூஏஇன்னு, இப்போ வர்த்து இல்லை.
ஆமாம்.
அவங்க டாக்ஸ் ஏற்றினா வர்த்தாக மாறிடும்.
அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒருத்தர் கேட்டார், அதை நான் வந்து ஹிந்தியில் கேட்டிருந்தேன், அதை அண்ணா கரெக்டாக ஞாபகப்படுத்தினாரு. அவர் என்ன கேட்டார்னா, இதுமாரி நான் துபாய் போகிறேன், அப்போ துபாயிலேருந்து வரும்போது அங்கேருந்து கோல்டு வாங்கிட்டு வரதுக்கு பெட்டரான்னு கேட்டார். டேக்ஸ்லாம் பார்த்து அண்ணா அப்போ சொன்னால் அதெல்லாம் பார்க்கறது இப்போ ஒன்றும் பெரிய அட்வான்டேஜ் இல்லைன்னு சொன்னார். அது எஸ்பெஷலி நீங்கள் டூரிஸ்டாக போகிறீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப லிமிட் எடுத்துன்னு வர்றதுக்கு வாய்ப்பு அவ்வளோ கிடையாதுன்னாரு. ஆனால் இப்போ டேக்ஸ் அவங்க ஏற்றி விட்டுட்டாங்கன்னா டியூட்டியில், அப்போ டெஃபினட்டாக ஒரு ஆர்பிட்ரேஷன் தான் வரும். ஸோ அது மனசில் வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி, sir I am doing 5,000 rupees SIP small and medium கேப்பில் எவ்ரி மாதம். Can I invest 5,000 rupees which I get some lump sum? அதில் ஷேரில் வாங்கணுமா, ஃபார்மா பீஸா, ID pizza?
First small cap mid கேப்பை வெளில எடுத்து
அதான் சொல்ல போகிறீங்கன்னு தெரிஞ்சது. நான் படிக்கும்போதே ஐயோ அடி வாங்க போகிறோமே அப்படின்னு பார்த்தேன்னா அடிங்க.
ஸ்மால் கேப் மிட் கேப்பை விற்று உடனே பாண்டில் போட்டு வர இன்ட்ரெஸ்ட்டில் ஐடிசி வாங்கு.
ஸோ ஏன்னா பேஸ் உங்கள் ஸ்மால் கேப் மிட் கேப்பில் நீங்கள் பயங்கரமாக அடி வாங்கியிருப்பீங்க. ஏன்னா அது பயங்கரமாக கரெக்டாக இருக்குது. அதுவும் நாங்கள் ஹிந்தியில் பேசினோம். இதுமாரி பி வந்து நல்ல பி இருக்க கம்பெனிங்கெல்லாம் இப்போ மிட் கேப் ஸ்மால் கேப்பில் எல்லாம் இப்போ கரெக்டாக இப்போ சீப்பாக இருக்குது. ஆனால் நாங்கள் ஸ்மால் கேப் மிட் கேப்லாம் இப்போ கன்சிடர் பண்ணலாமா?
பண்ண வேண்டாம், ப்ரமோட்டர் தெரியாது. ப்ரமோட்டர் தெரியாமல் மாட்டிக்கிட்டிங்கன்னா ப்ராப்ளம்.
கரெக்ட். இந்த ப்ரமோட்டர் திருப்பி திருப்பி ஏன் சொல்கிறோன்னா, இதான் இப்போது பயங்கரமாக ஆக போகிறது. ஏன்னா இப்போ மார்க்கெட் நல்லா இருக்கும்போது எல்லா ப்ரமோட்டரும் தங்கம் மாரி இருப்பார் பார்க்க, சரிங்களா? இந்த மார்க்கெட் கழியும்போது அந்த தங்கம்லாம் உறிஞ்சிட்டு அடியில் கல் இருக்கா இல்லை நிஜம் உண்மையான தங்கமான்னு தெரிய போகிறது. அதனால தான் பார்த்துருங்க, உங்கள் ஸ்மால் கேப் மிட் கேப்லாம் தொடாதீங்க. நிறைய இதெல்லாம் வந்து 200 டே மூவிங் ஆவரேஜ் நல்லாமும் கணக்கு சொல்கிறீங்க, நல்ல நம்பர்ஸ் தான் காமிக்கிறீங்க, கேண்டில் ஸ்டிக்கு டீ ஸ்டிக்கெல்லாம் காமிச்சு சார் பார்க்கலாமா பார்க்கலாமான்னு கேட்குறீங்க.
ப்ளீஸ் தயவு செஞ்சு இதெல்லாம் தொடாதீங்க.
கடைசியாக ஒரு பாயிண்ட்டு சொல்லணும்னு தோணிட்டு நான் சொல்கிறேன். நிறைய பேர் என்னை ப்ரமோட்டர் இன்டெகிரிட்டி பற்றி கேட்டீங்க.
ம் ம் ம்
ஒரு கதை சொல்கிறேன், பேர் சொல்ல மாட்டேன். இப்போ யூடியூப்பில் பிரபலமாக பேட்டி கொடுத்துட்ருக்காரு அவர். ஒரு காலத்தில் ரத்தன் டாட்டாவோட ரொம்ப க்ளோஸ் அசோசியேட்டாக இருந்தார். இப்போ ரத்தன் டாட்டா இப்படி அப்படி நான் அவரோட இவ்வளோ க்ளோஸுன்னு பேசிக்கிறார். 2008 ரத்தன் டாட்டாவை அவர் கொஞ்சம் லேசாக பேக் ஸ்டாப் பண்ணார். சிரிச்சுட்டே ரத்தன் டாட்டா சொன்னார், I don't want to see your face ever again. Advice, வாழ்க்கையில் பணம் முக்கியம் இல்லை, நம்ம போனப்புறம் நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்கங்கிறது தான் முக்கியம். உன்னை பற்றி எவனுமே நினைக்க மாட்டான்னு சொல்லிட்டார். 20 வருஷம் ஆயிடுச்சு, நம்ம தலைவர் போய் சேர்ந்துட்டார். இது மாதிரி விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சாதான் இப்போ அந்த ஆள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ஒரு ஆளோட 20 வருஷம் ஹிஸ்ட்ரி தெரியும். ரீசெண்டாக யூடியூப்பில் இருக்கிற இன்டர்வியூ பார்த்து ஏமாந்துடாதீங்க, யாருன்னு கேட்காதீங்க, கமெண்ட்டில் எழுதாதீங்க. புத்திசாலியாக இருந்தால் நீங்களே புரிஞ்சுப்பீங்க.
என்னையும் கேட்காதீங்க, அவர் யாரை பற்றி பேசுகிறாரு எனக்கும் தெரியாது. அதனால் என்னையும் இன்ஸ்டாகிராமில் பிடிச்சி ஸ்குவீஸ் பண்ணாதீங்க.
பட் என்ன ரொம்ப நீங்கள் கேட்டதுனால நான் சொன்னேன்.
ஆமாம், உங்களுக்கு ஒரு வீக்கெண்ட் ஹோம்ஒர்க்காக இருக்கும். நிறைய இடத்துல போய் தேடுங்க, குரூப்பாக டிஸ்கஸ் பண்ணிக்கிங்க, கண்டுபிடிச்சி யாரெல்லாம் கெஸ் பண்ணிக்கோங்க.
ஆமாம்,
சரி, கரெக்ட், நடந்தது தான்.
அவர் யாருங்கிறது இம்பார்ட்டண்ட் இல்லை. இது வந்து இன்னொரு இன்சிடெண்ட் சொல்கிறேன். இப்போ ரீசெண்டாக வந்து செவாக் ஒரு பேட்டி கொடுத்தான். நவாப் ஆஃப் பட்டௌடி பற்றி சொன்னான். நவாப் ஆஃப் பட்டௌடி வந்து சைஃப் அலி கானோட அப்பா. அவர்கிட்ட ஒரு டிடிசிஏ மீட்டிங்க்கு அருண் ஜேட்லியை பார்க்கறதுக்கு அவர் காரில் கூட்டிகிட்டு போனார். நவாப் ஆஃப் பட்டௌடி யாருன்னு உங்களுக்கு தெரியணுன்னா நீங்கள் போய் கூகுள் பண்ணி பாருங்கள். நவாப் ஆஃப் பட்டௌடி ஜூனியர் இவர். Saif Ali Khan Nawab of Pataudi sub junior. Nawab of Pataudi ஜூனியர்கிட்ட கூட்டின்னு போயிட்டு வந்தான். செவாக்குக்கு ஒரே சில சிலப்பு, நம்ம போய் பட்டௌடியை கார் ஓட்டுறோன்னு. அவன் நவாப். ஸோ அவன்கிட்ட வந்து கேட்கும்போது நவாப்கிட்ட கேட்குறாரு, sir do you see still cricket அப்படின்னா. எஸ் அப்படின்னார். Sir have you seen my batting அப்படின்னு கேட்டிருக்கான் பயந்துக்கிட்டே. Sir yes I enjoy it மச்னா. Sir any thoughts அப்படின்னா. அப்படின்னா ஏதாவது யோசனை, நீ லெக் ஸ்டம்பில் நிற்கிற, அதனால் ரொம்ப ball outside the off stump போச்சுன்னா உன்னால் அடிக்க முடியல, அதனால் லெக் ஸ்டம்ப் கார்டுக்கு பதிலாக மிடில் அண்ட் ஆஃப் கார்டு எடு, இந்த அவுட் சைடு ஆஃப் ஸ்டம்ப் போகிற பாலை நல்லா வீசு வீசுன்னு வீசுவ, உனக்கு ஃபுட் ஒர்க்குக்கு டிபெண்ட் இல்லை, நீ ஐசைட் டிபெண்ட்டு, அதனால் கார்டை மாற்றணும். இது தான் ஒரு ப்ரமோட்டர், ஷெவாக் ப்ரமோட்டர், நவாபு வந்து வாட்சிங் அண்ட் ஜட்ஜ் பண்ணுற இன்வெஸ்டர். இது எனக்கு பல வருஷத்துக்கு முன்னாடி 85ஓ இல்லை 86லேயோ இந்தியாவுக்கு கடைசி பொங்கல் டெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன் அது. இல்லை அதுக்கப்புறம் ஒரு பொங்கல் டெஸ்ட் நடந்தான்னு தெரில. அந்த பொங்கல் டெஸ்ட்டில் இது சேப்பாக்கில் மேட்ச் நடக்கிறது. சிவராமகிருஷ்ணன் இந்தியன் லெக் ஸ்பின்னர் ஒருத்தன் போலிங் போட்டுருந்தான். அதுதான் அவனோட டெபியூ சீரீஸ். இங்கிலாந்து இந்த சீரீஸ் ஜெயித்தாங்க. முதல் 2 டெஸ்ட்டில் பயங்கரமாக விக்கெட் எடுத்துட்டான். ஸோ இந்த கமெண்டேட்டர்லாம் பயங்கரமாக அப்போல்லாம் வந்து தூர்தர்ஷன் கமெண்ட்ரி தான் எல்லாம் கூச்சிருந்தாங்க. அப்படியே இவன் தான் அடுத்த பெரிய சந்திரசேகர் மாதிரி லெக் ஸ்பின்னர் அது இதுன்னெலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து இவன் இப்படி போடுவான், கையே தெரியாது காலே தெரியாது, அப்படி இது லெக் ஸ்பின்னா கூக்லியான்னு தெரியாதுன்னு. நவாப் பட்டௌடி ஜூனியருக்கு ஒரு கண்ணு தான், என்னது 2 கண்ணு கிடையாது, ஒரு கண்ணு தான். நாங்கள்லாம் அப்போல்லாம் வந்து இந்த வாலண்டியராக இருப்போம். ஸோ இந்த கமெண்ட்ரி பாக்ஸுக்கு பின்னாடி தண்ணி எடுத்துன்னு வரத்துக்கு நாங்கள்லாம், நானா 15 17 வயசு இருந்திருக்கோம், நாங்கள்லாம் நின்று இருந்தோம். ஒரு கமெண்டேட்டர், இன்னும் கமெண்டேட்டர் நவாப்கிட்ட சொல்கிறான். நவாப் தான் எக்ஸ்பர்ட் கமெண்டேட்டர். இது மாதிரிலாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா, இப்படி போடுவான் அப்படி போடுவான்னு. ஒன்றா நவாபு சொன்னான், டேய் அவன் போலிங் போடுறான், இங்கேருந்து என்னால் சொல்ல முடியும் அவன் என்ன போடுறான்னு. அடுத்த 6 பால் இது லெக் பிரேக்கு, இது கூக்ளி, இது ஃப்ளிப்பர், இது ஸ்ட்ரைட்டர் வந்து சொன்னான். கரெக்டாக 6 பால் கரெக்டாக சொன்னார் அவர். அவர் என்ன சொன்னார், கமெண்ட்ரிக்கு சொல்லி கொடுக்குறாரு, கையப்பாருன்னு. இங்கே 200 மீட்டர் மேலேருந்து ஒரு இது மேலேருந்து பார்க்குறான், சைட் ஸ்க்ரீனை கையில் பார்த்து ஒரு கண்ணால் பார்த்து சொல்கிறான் எது எந்த பாலுன்னு. ஸோ ப்ரமோட்டர் இன்டெகிரிட்டிங்கிறது அது மாதிரி கையை பார்க்குறது ஈஸியாக வராது. எல்லோரும் நவாப் ஆஃப் ஜூனியர் பட்டௌடி மாதிரி ஆக முடியாது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷனை தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.